ஹலோ, ஏ பாம்பே மச்சான், ஒரு விஷயம் தெரியுமா? நம்மளுக்கெல்லாம் laptop தர போறாங்க. ஆமா ஆமா, எப்பாடா எப்படியோ ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போதான்டாப்பா அந்த விக்கு தலை எனக்கு வந்து இது தெரிஞ்சிருக்குது. ஆமா ஆமா, பசங்களாம் செம்ம ஜாலியா இருக்கும். நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம் போன்லயே பார்த்துக்கிட்டு, laptopல பார்க்கலாம் இனிமே. ஏய் படம்லாம் பார்க்கலாம்னு சொன்னடா, தப்பா எடுத்துக்காத.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
இதை கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க. என்ன என் பேர் தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட போறாங்கன்னு நினைக்கிறேன். கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்க, வர வர வர.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
வாங்கள் வாங்கள் தம்பி, வாங்க வாங்க வாங்க. இது உங்களுக்கான கணினி.
சார் ரொம்ப நாள் ஆசை சார் கணினி.
இங்க பார் தம்பி, கணினி வாங்கினா மட்டும் பத்தாது, நல்லா படிக்கணும், கல்வியை உயர்த்தணும். உங்களை மாதிரி ஆளுங்க தான் உயர்த்துவாங்க.
உயர்த்திடலாம் சார். 4K வீடியோலாம் வருமா சார்? இல்ல இல்ல சார், போன்லயே பார்த்து பார்த்து ரொம்ப
ஏன்பா அதெல்லாம் கேட்குறேன்?
சப்ளா புடிச்ச சனியனே.
இல்ல சார்.
என்னதுப்பா?
நான் வந்து வீடியோஸ் வந்து இந்த படிக்கிறதுக்காக வீடியோஸ்லாம் பார்க்கணும் சார்.
ஓ உங்களுக்கு தெளிவா தெரியணும், தெளிவா.
போன்ல பார்த்து பார்த்து ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அது தெளிவா தெரியுற மாதிரி முக்கியமான விஷயம்லாம் தெரிய மாட்டேங்குது சார். சார் நெட்வொர்க் நல்லா வரும்ல சார்?
ஓ ஏன்பா உங்க வீட்டுல நெட் இருந்தா வரும்பா?
அதான் சார் இருக்கும் இல்லைங்களா? முக்கியமான டைம்ல என்ன ஆயிடுது
தம்பி
சாகாம என்னென்ன டார்ச்சர் அனுபவிக்கணுமோ எல்லாமே அனுபவிப்பேன்.
ரொம்ப நிறைய பேர் நிக்கிறாங்க, எல்லாம் வரும், போ போயா. படிக்கிறது கேட்பாங்கன்னு பார்த்தா என்னமோ 4K video அது இதுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. என்னத்தை பார்க்க போறாங்கன்னு தெரியல. தம்பி இது யாரு? ஓ, நீங்க இன்னும் காலேஜ் முடிச்சிருக்கீங்களா? உங்க ஒய்ஃபா?
என்னது ஒய்ப்பாவா?
சரி சரி, கல்யாணம் ஆயிடுச்சா?
எது
இல்லப்பா, கல்யாணம் ஆயிடுச்சா? இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல, நீங்க போயிட்டு வாங்க. ஏய், இவங்க எங்கடா கணினி? அப்பாடா, எல்லா பசங்களுக்கும் laptop கொடுத்தாச்சு. ஆனா எல்லாம் படிக்கிறேன்னு சொல்லி தானே வாங்கியிருக்காங்க. அதுல ஒரு பையன் மட்டும் கேட்டிருக்கான் 4K video வருமா அது. ஆஹா, இவங்க மேல நம்பிக்கை இல்லை. ஏதாவது ஒரு காலேஜை தேர்ந்தெடுத்து அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
அப்பாடா, எப்படியோ laptop கொடுத்தாங்க. ஓபன் பண்ணி பார்ப்போம். அம்மா
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நல்ல வேலை ஹாஸ்டல்ல யாரும் இல்லை. ஓபன் பண்ணுவோம். என்ன இது? என்ன ஆன் ஆக மாட்டேங்குது?
பெரியப்பா
என்னடா
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
ஏய் டாமி, ஐயோ என்ன ஆன் ஆகல
ஆக தமிழே முத்தே மலரே. என்னப்பா
சார்? உங்களை தான் சார் தேடிட்டு இருந்தேன்.
எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இங்க இருக்கான்.
என்ன ஏன் பத்திரிக்கிட்டு இருக்க?
laptop ஆன் ஆக மாட்டேங்குது சார்.
நான் அவன் பாருப்பா, நல்லா தான்ப்பா.
சார் இல்ல சார்,
அப்படிலாம் அழுத்தக்கூடாது.
ஆகல சார்.
இரு, இப்ப நான் பண்றேன் பாரு. ஏன்னா என்னோட கை ராசியான கை.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
அவ்வோ, என் உடம்பில் ஏதோ சுரக்கிறது.
ஆ
இல்ல சார், ஆன் பண்ணுங்க சார், பயமா இருக்கு சார்.
பத்தியா வந்துடுச்சு.
பெரிய விஷயம் ஐயா.
ஐயோ ஆன் ஆயிடுச்சு சார்.
ம் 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 என்ன இது?
ஒண்ணும் இல்லை சார்.
என்ன என்ன மறைக்கிற?
ஒண்ணும் இல்லை சார்.
என் போட்டோ தானே வந்துச்சு.
ஆமா
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா
சார்?
டேய்
ஐயோ
என்னடா இது, இவன் போட்டோ வச்சிருக்க?
ஆல் ஏரியாவிலயும் ஐயா கில்லி.
சார் நானு.
ஓஹோ அப்படியா, சரி சரி. இக்காலத்து மாணவர்களுக்கு ஒன்னும் தெரியவில்லை, ஒன்னும் விளங்கவில்லை.
சார் அந்த ஹாஸ்டல் பக்கம் போயிடாதீங்க சார்.
ஏன்பா மொத்தமாவே அவங்க தானா? சரி, நான் எதற்கு வந்தேன்? நீ யாராக வேணாலும் இருந்துகொள், நீ யார் வேணாலும் உனக்கு பிடித்து வைத்துக்கொள். ஆனால் என்னுடைய கணினி நன்றாக வேலை செய்கிறதா?
சார் சீக்கிரம் போங்க சார்.
ஏய், நீ தான் அந்த 4K video கேட்ட ஆள் தானே? அட பாவி.
சார் சார் ஐயோ.
ஏய் ஒழுங்கா படிங்கடா, வேற படத்தை பார்த்து தொலையாதீங்கடா.
ஏய் நீங்க சும்மா இருங்கங்க.
சார் பராசக்தி தான் சார் பார்த்துட்டு இருக்கேன்.
பராசக்தியா?
சிவாஜி படம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
சிவாஜி தான். அட பாவிகளா, அந்த படத்தை நான் ரிலீஸ் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
இது உனக்கு ஒரு பெருமையாடா.
சரி பாரு பாரு, பராசக்தி என்ன? ஏ
பாருங்க சார், சிவாஜி படம் தான் சார். நீங்க வேற.
தயவு செய்து எனக்கு அந்த மாதிரி பையன் நான் கிடையாதுக்கா.
சரி சரி, அடுத்த ஸ்டூடெண்டா நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் தானே,
போய் பாருங்க. ஐயோ அட அட அட, மியா கலிஃபா மியா கலிஃபா தான்டா.
என்னதா?
இல்ல சார், போய் தொலைய மாட்டேன்.
என்ன ஒரு அருமையான.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இவன் தான்
பயப்படுறியா குமார்?
இவன் தான் ஒரு அருமையான மாணவன். இந்த ஹாஸ்டலிலேயே இவன் ஒருவன் தான் லேப்டாப்பை துடைத்து வைத்து
என்னடா உம்மா கொடுக்குற?
அழகாக பார்த்துக் கொள்கிறான். இவனிடம் நாம் பேசுவோம். தம்பி
புதுசு புதுசா இருக்காங்க.
தம்பி, உன் பெயர் என்னப்பா?
என் பெயர் வந்து
சிரஞ்சீவி என்று வெளியே கூறினார்கள்.
ஆமா.
பெயர் கூட உன்னை சரியாக சொல்ல முடியவில்லை.
தொங்கனா
இவ்வளவு நல்ல பிள்ளையாக இருக்கிறாய். ஏன்பா அவ்வளவு அழகா தொடச்சு வைக்கிற? காட்டுப்பா லேப்டாப்.
சார் வேணாம், சுத்தம் சோறு போடும்.
இல்லப்பா, கொஞ்சம் காமிச்சு ஆனாவதான் கொஞ்சம் பாரு.
சார் உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் என்ன இருக்கா?
லைட்டா இருக்குதுப்பா.
வேணாம் சார்.
இல்ல இல்ல இல்ல,
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதடா.
உன்னுடைய சுத்தத்தை நான் பாராட்டுகிறேன். காட்டுப்பா காட்டு.
வேணாம் சார்.
காட்டு.
வேணாம் சார். சார்.
எங்கடா இங்க இருந்த எங்க அப்பா போட்டோ? எங்க என் போட்டோ எங்கடா?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
என்னடா பெட்ரோல் வாசனை வருது? அட பாவிகளா, பெட்ரோல் ஊத்தி கழுவுறீங்க.
இந்த இடத்துல இது இருக்கே.
ஐயோ அடிச்சுன்னு வச்சுக்க.
ஆமா
அங்க இருக்கிற பையனாவது ஒரு ஆர்வத்துல அவன் ஏதோ படம் பார்த்துக்கிட்டு இருந்தா என் போட்டோலாம் இருந்துச்சு. இதுல என் போட்டோ வளைச்சுக்கிட்டு இருக்க நீ. கம்நாட்டி பயல.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
என்ன பண்றான் இவன்? படிக்கிறான். டேய் கொஞ்சம் காட்டுறாத. அடே என்கிட்ட laptop வாங்கி எனக்கான மீம்ஸே போடுறீங்களாடா? அட பாவிகளா.
பராசக்தியா ஜனநாயகனா?
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
இந்த வருஷம் எப்படி ஜெயிக்க போறேன்னு தெரியல. அடுத்த சுண்டியாவது பார்ப்போம்.
சார் பின்னாடியும் இருக்கா ஏதோ?
ஒன்னும் தேவையில்ல,
ஆணியே புடுங்க வேணாம், வாங்கடா.
போ.
போடே.
காலேஜ் கத்துன வாடா நாலேஜ் நாலேஜ் நான் காலேஜ்.
என்னடா இது சின்ன குழந்தை ஜெட்டி மாட்டி விட்ட மாதிரி ஆட்டின்னு இருக்கிற?
என்ன அது புகையா இருக்கு?
ஏய் போடு. ஏய் மாமே மாமே ஆடு.
மாமி ஆடா. டேய் நான் யார் தெரியும்?
ஏய் யாரா வெள்ளை சட்டை? டேய் யாரா காலையில வெள்ளை சட்டை போட்டு வந்துக்கிறது?
நீ என்ன பெரிய டிஸ்ட்ரிக்ட் கேரக்டர்?
தம்பி தம்பி என்ன?
ஏய் ஏய் எனக்கு வந்து இல்ல 8 வருஷமா 9 வருஷமான்னு தெரியல, laptop கொடுத்துக்கிறாங்க. laptop laptop
நான் கொடுத்துருக்கேன்ப்பா.
ஒரு விக்கு தலையன் குத்தான்.
ஐயோ
அது ஒரு பக்கம்.
தம்பி, ஐயோ laptop எது கொடுத்தா என்னமோ பண்றானே. குர்றா அந்த லேப்டாப்ப.
ஏய் நானே 8 வருஷம் கழிச்சு ஏன் laptop? ஏய் கூப்பிடு, சிஎம் கூப்பிடு.
தம்பி சரி
ஆ சார் பாருங்க சார், நீங்க குத்த laptop இங்க ஒருத்தர் வந்து புடுங்கி இருக்கிறாரு இவரு. பெரிய ஆளா இருக்கு. அவ்வளவுதான். அவன் புது படம்லாம் இறக்கிறோமா பாக்கியா?
சரி காட்டு. ஆ என்னடா இது?
இது வந்து
டேய் நான் யார் தெரியல, என்ன என்கிட்ட என்ன பண்றா காமிச்சுக்கிட்டு இருக்க? கம்நாட்டி பயல
உன் வயசுக்கு ஏத்த மாதிரி காட்டணுமா?
அடிச்சு வச்சு யார் தெரியுதா இல்லையா? நல்லா பாடுறா, கண்ணை தொடச்சு.
சார் laptop கொடுத்த மகானே சார், சாரி சார், ஏதோ திட்டி போட்டேன் சார். உன் மேல
தம்பி இப்படி போதைக்கு அடிமையாகாதீங்கப்பா. போதையெல்லாம் நாங்க ஒழிச்சிட்டோம். எப்படிப்பா உனக்கு மட்டும் கிடைக்குது?
நீங்க தான் சார் விற்கிறீங்க. நீங்க விற்கிறதால நான் வந்து இங்க பிளாக்ல எல்லாம் கிடைக்குது. அது ஒண்ணு உன் மேல செம காண்டு. உன் போட்டோ சரி விடு, அது எல்லாருமே போட்டோ முன்னெல்லாம் போட்டோ ஸ்டிக்கர்ல தான் பண்ணுவீங்க. இப்போ வந்து இது பண்ணி வச்சுக்கிறீங்க, எம்ப்ராய்டிங் மாதிரி பண்ணி வச்சுக்கிறீங்க. இதுலயே யாரு அழிச்சு?
அதுதான் ஈஸியா அழைச்சு போடுறீங்களாடா.
என் மச்சான் ஒருத்தன் பெட்ரோல் அழிச்சுன்னுக்கிறான், ஒருத்தன் டீசலு காசு இல்லைன்னு, ஒருத்தன் ஆசிட்ல எல்லாம் கீச்சுங்கிறான்.
அதான் சொல்றேன்.
தெரியாதா உனக்கு?
ஏய் அப்படின்னா laptop போயிரும்டா.
காலேஜ்
ஓசியில வந்த laptop பண்ணிட்டு இப்படி பண்றாங்களே.
ஓசி ஓசியா?
ஐயோ ஐயோ ஐயோ, அது தெரியாம சொல்லிட்டேன்ப்பா.
ஏய், ஓசியா?
இல்ல இல்லப்பா,
ஜனங்க இது பண்றது எப்படி சார் ஓசின்னு சொல்லுவீங்க அங்கிள்?
சோலி முடிச்சு.
காயிலின் அங்கிள்.
இல்ல இல்ல, ஐயோ.